ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இப்போ நாங்கள் எந்த கோயிலுக்குன்னு பார்த்தீங்கன்னா கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
எஸ், ஆமா.
நான் இது ரெண்டாவது டைம் வர, பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் டைம்.
அன்னதானத்துக்கு அரிசி வாங்கிட்டு இப்போ போகலான்ட்டு வந்திருக்கோம். அரிசி கடையில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆம்னி முன்னாடி போயிருச்சு. ஆம்னியில் தான் அம்மா, இவங்க பாப்பா மாமியார் எல்லாம் இருக்கிறாங்க. போயிட்டு அங்கே போயிட்டு நம்ம கோயிலில் போயிட்டு பார்க்கலாம்.
ம்
நீங்கெல்லாம் யாராவது போயிருக்கிறீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
எத்தனை பேர் கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல
ஆமா,
வரவங்க
சொல்லுங்க.
இன்னைக்கு யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆமா, இன்னைக்கு யார் வந்துருக்கிறீங்க சொல்லுங்க.
ஆ
முடிஞ்ச அளவுக்கு வந்து இத சாமி கும்பிட்டு போங்க.
வாங்க.
செஞ்ச பாவங்களெல்லாம் குறையும்.
ஆ இன்னைக்கு வாங்க கணக்கம்பட்டி சித்தர் கோயிலை விழாக்கா பார்க்கலாம். கரெக்டாக வந்து கார் பார்க்கிங் பண்ணியாச்சு. பாருங்க, சிவப்பு கலர் காரு. இங்கிருந்து ஸ்டார்டிங் ஆரம்பி அங்கிருந்து ஸ்டார்டிங் ஆகுது. ஆனால் இங்கிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சிமெண்ட் ரோடா என்ட்ரன்ஸு இங்கிருந்து ஆரம்பிக்கிறாங்க.
சரியான கூட்டம்.
இங்க பாருங்க, காரில் என்னென்னமோ வச்சுக்கிறாங்க சாப்பிட்றதுக்குலாம். முறுக்கு, அதிரசம் இதெல்லாம் வச்சுருக்காங்க. பாப்பா விளாக் எடுத்துட்டு இருக்கிறா.
வர சொல்ல சொல்லுங்களா?
ம் ம் இங்கிருந்து ஆரம்பிக்குது பாருங்க. அப்படியே இங்கேயும் கயிறெல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க, கயிறு, ரோஜா பூ. ம் அஜ லட்டுக்குட்டி ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய்.
ஹாய் சொல்லு. ஹாய்.
இங்க பாருங்க பூவு.
பெரிய மரம் பாரு,
ம் என்ன மரம்?
பெரிய மரம்.
ஆ இங்க வந்தோன்னே என்ட்ரன்ஸ் இது. இது நேராக போனால் அங்கே வரும் சக்கரை பீடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் என்ட்ரன்ஸ். அவங்க எங்கே போனாங்க? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருங்க கை வலிக்குது பாருங்க. எத்தனை பேர் தொட்டில் கட்டி விட்டுருக்குறாங்க பாருங்க. மஞ்சள் கயிறு பாருங்க. இதெல்லாம் வீடு கட்டுறதுக்கு வந்து ஆசை இருக்கிறவங்க இங்கே வந்து இப்படி வைப்பாங்களாட்டுக்குது. இது தொட்டில் கட்டுறதெல்லாம் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு, மஞ்சள் கயிறு கட்டுறதுல வந்து கல்யாணம் இதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ன மரம், விரிய மரம்னு போட்டிருக்காங்க. இந்த மரத்துக்கு விளக்கு வச்சிருக்காங்க. மரத்துக்கு ஒரே ஒரு விளக்கு வச்சுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் வந்து சாமி கும்பிட்டுக்கிறாங்க பாருங்க. இந்த மரத்தை சுற்றி வரணும்னா இவங்களை ஆளையே காணா. இங்கே பாரு, இங்கே ஒரு வீட்டுக்குள்ளே எங்கேயோ போயிட்டு இருக்கிறாங்க பாருங்க. சத்குருவின் குரல் எல்லாம் எழுதியிருக்கிறாங்க பாருங்க. ஸ்கேன் செய்து நம்ம போட்டுக்கலாம் பூஜைகளுக்கு. போயிருந்தீங்க வீடு
பீடத்துலயாமா?
வீடு கட்டுறக்கா
ஆ, வீடு கட்டுறக்கான கல் எடுத்து வச்சுட்டு வந்தோம்.
பாருங்க. கை கை வேற வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் சத்குரு பகவான் வாழ்ந்த வீடு.
குட்டி மா எங்கம்மா போனீங்க?
நாங்க அங்க ஆமை நிறுத்திட்டு வந்தோம்.
ஆ
அங்க வேற தண்ணி எப்படி போகுது?
இப்போ வாரு செம்மையா இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கிணறு. இப்போ பாருங்க சூப்பரா இருக்குது கிணறு, அருமையா தண்ணி ஊத்திட்டு இருக்கு பாருங்க. ம் இங்கிருந்து வந்தோம்னா இங்கே பாருங்க, இவர் ஓ இது அவர் குடியிருந்த வீடு பார்த்துங்க. வீட்டுக்கு இந்த கட்டல தான் அவர் இருப்பார் போல. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த வீடு தான் அவர் வாழ்ந்த வீடு.
ம்
சாரி, உள்ளே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு இருக்காங்க.
ஆமா.
உள்ளே வந்து என்னென்னா கட்டல் இருக்குது, அவர் உட்கார்ந்து சேரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஃபோட்டோ, பெரிய பெரிய ஃபோட்டோ, ஒரு மூணு ஃபோட்டோ இருக்குது.
ம் போலாம் போலாம். ஆமா, பெரிய பெரிய போட்டோ.
இதுதான் உள்ளே இருக்குது. வந்தால் கண்டிப்பாக போய் பாருங்க. இந்த வீட்டிலேருந்து அப்படியே வந்தோம்னா இது என்ட்ரன்ஸில் வந்தாங்களா, இங்கே வந்து பாருங்க, நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமாக நடந்துக்கடா சாமி. பார்த்தீங்களா, தெரிஞ்சுக்குங்க. இங்கே பாருங்க,
போது போது வா.
இந்த கல் தான் இங்கே வச்சுருக்காங்க. இது சாமி போடுறாங்க. இது நிறைய பேருக்கு மண்டையில் ஏற மாட்டேங்குது, ஏற்றிக்குங்க. நாணயம் நாணயமாக நடந்துக்குங்க. இங்கே வேறு ஃப்ரெண்ட்ஸ், முடிக்காணிக்கை செலுத்தும் இடம். இப்போ நாம் வந்து ஞானோபதேசம் செய்த வேப்ப மரம் பார்த்துக்குங்க. அங்கே தான் உள்ளே போக போகிறோம். இது இப்படி ஆப்போசிட் சைடில் போதுறாங்க எல்லாரும். ஓ, இந்த வேப்ப மரம் பார்த்துக்குங்க. இப்போதான் எல்லாம் ஒன்று கூடிக்கிற இப்பத்த. இங்கே பாருங்க, எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் நின்றுட்டு இருக்கிறாரு.
போட்டோ மட்டும்தான்.
வீடியோ எடுத்துட்டேன், எல்லாம் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. பாருங்க, கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கும்பிட்டு கிளம்பியாச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து வாங்க, எனக்கு என்ன ஒரு சங்கடம்னா, இனிமேல் எங்கேயாச்சும் கோயிலுக்கு போனால் க தயவு செஞ்சு சில்லறையை முடிச்சுட்டு வந்துக்குங்க. எங்கே பார்த்தாலும் காசு வைக்கலைன்னா நம்ம சங்கடமாக இருக்குது.
எடுத்தது எங்களுக்கு போட்டேன்.
சுத்தமாக காசு இல்லை, எல்லாம் ஜிபேல தான் இருக்குது. அக்கௌண்ட்டில் வச்சுட்டு என்னத்தான் பண்ணுறதுங்க. அரிசி கூட அக்கௌண்ட் அனுப்பிச்சு எடுத்துட்டேன்.
செருப்பு அங்கேயும் விட்டு வந்துட்டேன் காயத்ரி.
வாங்கிட்டீங்களா? மாட்டு கொடுங்க.
மாட்டு கொடுத்தலாம், ஃபர்ஸ்ட் மாட்டு கொடுத்துறலாம்.
ம்
ஆ சரிங்க.
வாங்கியாச்சு
அங்க திருவண்ணாமலை
வாங்கிக்கலாம் சாமி கும்பிட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், வாங்கியாச்சு.
எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
பூ ஒரு பாக்கெட் வாங்கிக்கப்பா, பூ ஒரு பாக்கெட் வாங்கி போதும். எலுமிச்சை மலங்கி இது வைக்கணுமா சாமிக்கு?
ஆமா, எலுமிச்சங்கனி வச்சு வாங்கி இருக்குது, வேணும் இருக்குது.
நெக்ஸ்டியா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டு இருக்கிறோம் பாருங்க.
இது வாங்கியிருக்கேன்.
அங்கிருந்து இங்கே வந்து
இருக்கிறவங்களுக்கு
இது பார்த்தியா, செப்பல்ஸ் எல்லாம் கூட்டு போகிறதாம்மா. நான் இது செருப்பே தொடல, நீயும் தொட்டோம் இல்லையா?
நீங்க எதுவும் செருப்பு போடுறது இல்லைங்க. நான் அங்க மரத்துக்கிட்டே விட்டுட்டேங்க.
ம் இங்கே பாருங்க எல்லாம் கடை.
அது ஒண்ணு அவசர காலு, அவசர காலா.
எல்லா பக்கமும் அகத்திக்கீரை வித்துட்டு இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டுக்கு கொடுக்கறக்கு. அன்னதானம் நன்கொடை பெருமிடம். அரிசி சிப்பு இங்கே கொடுக்கறது எங்கே கொடுக்குறதுன்னு தெரியல.
இங்க விட்டுருக்கோன்னு ஸ்லீப்பர் அங்க விட்டுருக்கோணும் மாமா.
ஏமா ஏமா அரிசி சிப்பு எங்கே கொடுக்குறதுன்னு தெரியல. அங்கேயா? ம் ம்
கேட்டு உள்ளே
செல்போன் பேச வீடியோ அனுமதி கிடையாது. ஐயே
இல்லைன்னா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க கூட ஒரு ஆம்பளை முட்டாளிக்கிறது.
இங்கே பாருங்க. ஏய் பயங்கரமா எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்கப்பா.
இந்த ஜூஸ் வாங்கி கொடுக்கணும்.
இங்க பாருங்க, மண்டபம் பெரிய மண்டபம் இங்கேயே கட்டிட்டாங்க. என்னம்மா என்னம்மா மண்ணா என்னம்மா
என்னப்பா?
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க பாருங்க மாட்டுக்கு வந்து இப்போ வந்து தீன் கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ பேர் படுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
பிறவாமல் காத்தாட்கொண்டாய் எம்பெருமான் என் சொல்லி சென்றேனே.
ம்
சிந்தனை நின்றனக்கு ஆக்கினாய்
ஆ.
கூட்டியாங்க.
கண்ணினை நின்று பாதம்
கட்டப்பிரிய
கட்டப்பிரி
போது காட்டி வந்தனையும் அம்மலுக்கு ஆக்கி காக்கும் மறுவாழ்வி
உள்ள கிடக்குது. கொஞ்சம் நீ ஃபர்ஸ்ட் கொடுத்து நாம ரெண்டு பேரும் கொடுக்கலாம்.
ம் வேண்டாம், அதை கொடுத்து கொடுத்து அதுக்கு வேண்டாமங்குது.
காட்டி ஐங்குணங்கள் தார
நாங்கள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற இது மட்டும்தான் இருந்துச்சுங்க செட்டு. இப்போ பாருங்க, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் இருந்து எல்லாம் செட்டு நல்லா படுத்துட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. அம்மா கூட சாப்பிட்டுருச்சு. ஆஹா, அம்மா கொம்பிடிச்சுக்கு போகுது.
ஐயோ வாங்கி
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் இந்த அகத்திக்கீரையா போட்டதுனால வெளியே வந்து அகத்திக்கீரை கொடுக்குறாங்க. வாங்கிட்டு வந்துடாதீங்க.
நாட்டார்கள் விரித்திருந்த காதற்குள்ளே நாயினே தரிசித்தே நாயினே காட்டாதனை நீயே பிறவாமல் காத்தாட்கொண்டார் எம்பெருமான்
இங்க பாருங்க, பூரா அகத்திக்கீரையா வாங்கி போட்டு அது வெறுத்து போய் சாப்பிட மாட்டேங்குது. அகத்திக்கீரையை கொடுத்தா சாப்பிட்டுருச்சு, கொஞ்சம் சாப்பிட்டுருச்சு. ஆ ஏ மற்ற மாடுகளை சாப்பிட மாட்டேங்குது,
இது ஒப்பது உண்டோ கேட்டின் திருவாதல்
எத்தவும் மாட்டேங்குது.
எத்தவும் மாட்டேங்குது.
அக்கம் நீ காக்கும் நம்பிக்கையின் மொழி
இங்க பாருங்க, பூரா அகத்திக்கீரையா கொடுத்தா அந்த மாடு பாவம் என்னதான் பண்ண, எப்படி முறைச்சு பாக்குது பாருங்க. இப்ப நான் வந்து வேற இது கொடுத்து சாப்பிட்டுருச்சு.
சாப்பிட்டுருச்சு அவ்வளோ.
எப்படியோ மனசுக்கு இப்பதான் நிம்மதியா இருக்குது. பாரு பாரு கத்துறத பாரு. ஆமா ஆமா.
அறிவிலாயே பல்லாண்டோர்
ஆமா மாடுதாம்மா.
எரியாபுரம் ஆக்கியதெங்கள் மகனை அருள்வாய்.
மாடுமா. ஆ மாடு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சன்னதி பாருங்க. இதுக்குள்ள போறது ஜீவ சமாதிங்கத. உள்ளே தியானம் செய்யறதுக்கு இடையூறு செய்யாமல் இருங்கள். ஆமா, தியானம் பண்ணணுமாமா. பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் விலை கொளுத்திட்டு இருக்காங்க.
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு கூட்டம் தியானம் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. சத்குருவே சரணம். பாருங்க, அரிசி எங்க கொடுக்கறது?
அந்த அஞ்சு கிலோ அரிசி எங்க?
சாமியே
நிக்க கூடாதுமா, பின்னாடி மறைக்க வாங்க, கீழே வாங்க, கீழே வாங்க, வா, மேல தெரியுமா, வா, வழி விடுங்க கொஞ்சம், மேல எந்திரிங்க, வழி விடுங்க.
காசே எட்டு வரல, ஏன்டி இப்படின்றாங்க.
போட்டேன்ல இப்ப.
இப்படி வந்து உட்காருங்கம்மா, அப்படி வாங்கம்மா.
பாருங்க மூஞ்சிய. இது எதுக்கு அவங்களே கொடுத்தாங்களா?
சுகாசுக்கு குடிக்கல சுகாசு.
அவளுக்கா ஜூஸ்னா வாயை பிறந்து தாங்குவாங்க பாரு.
பொறுக்கி கூட்டி தள்ளணும் மாமாடா, அப்பதான் பணமா பாவ கருமாக்கள்லாம் வேணுமாமாடா.
சரி போய் ரெண்டு சீமார் வாங்கிட்டு வா போ, கடையில் போய்.
இது இங்க கிடக்கிற ஜூஸ் மூடியெல்லாம் பொறுக்கி பொறுக்கி கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடு.
ம் ம்
ஜூஸ் மூடி குப்பை தொட்டி இங்க இருக்குதுவா. குப்பை தொட்டி இப்ப இருக்கு சாமி, இது இப்ப இருக்கு. குப்பை அவன் கையில
இங்க வந்து குப்பை பொறுக்கி குப்பை பொறுக்கி மாமனாருக்கு குப்பை பொறுக்கியா? நல்லா சுத்தம் பண்ணோம்னா ஏதோ பாவங்கள் வந்து சுத்தமாகுமாமா.
தூய்மைப்படுத்துற நீ என்ன பண்ற?
சரி குப்பையை எடுத்து போடுற ஏன்பா?
சும்மா உட்காந்து இருக்கிற வீடு உட்கார வேண்டாம்னு சொல்லுடா சாமி, எந்திரிச்சு போடா சாமின்னு ஓட்டுக்குதால.
ஏமா சரி நான் கேட்குற கேள்வி சொல்லு. அம்மா நீ சொன்னீலோ குப்பை பொறுக்கி போட்டால் நல்லதுன்னு, இப்போ குப்பை இங்கே போடுறவங்கள என்ன சொல்றது? அதையெல்லாம் சொல்லக்கூடாதா?
அது வந்து நீதான்
ஆ நான் தான் எடுத்து போட்டேன். ஆளு பாரு ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டு மணி பூஜை நடக்குது பாருங்க. இங்கதான் கரெக்டாக வேப்ப மரமே இருக்கு.
அந்த சைடு அங்க ஒரு சைடு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் கும்பிட்டுருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பன்னெண்டு மணி பூஜை பார்த்துட்டோம்.
பூசை ஆயிட்டே இருக்குதுங்க. நான் வேற பூசை ஆகணும் பார்க்கோம்.
ஏமா பன்னெண்டு மணி பூஜை
ம் பன்னெண்டு மணி பூசை பா பூசை
ஆமாங்க,
பார்த்துட்டோம்.
பார்த்துட்டு
பூசை அவ எனக்கு பூசை
எல்லாம் குப்பையெல்லாம் இரு குப்பையெல்லாம் பொறுக்கி நாங்கள் போட்டு சுத்தம் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். ஆ
பூசை முடி வரைக்கும் இருக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஆனா இருக்க
ஆ உன்னோட
சரி, இன்னொ இன்னொரு நாளைக்கு வரலாம்.
முடியல.
இங்கேயே இருந்து சோறு போடுவாங்க, சாப்பிட்டு படுத்து தூங்கி எழுந்துச்சு காலையில் வா, பஸ் ஏறி வந்துடு.
ஆ, சோறும் போடுவாங்க. ஆ, பஸ் ஏறி.
வீட்டுல இருக்கிற செல்ல பிராணிகளை எல்லாம் செல்ல பிராணிகளை எல்லாம் ஆ நீங்க வளர்க்குறதா இருந்தா எனக்கு கவலையே இல்லையே.
செல்ல பிராணிகள் நாங்கள் போய் பார்த்துக்கிறோம்.
நான் நிம்மதியா படுத்துட்டீங்க.
இந்த மாடுங்க திங்காம போட்டு வச்சு புல்லு, அது எட்டு போனா கூட நம்ம வீட்டுக்கு ஆகும்.
ஆ
அதுக்கு திங்க மாட்டம் போட்டு வச்சிருக்குது.
ஆ கோயிலேருந்து ஒரு பொருளையும் எடுக்கக்கூடாது. அது சும்மாவே கிடந்தாலும் எடுக்கக்கூடாது.
ஆ சும்மா இருக்கக்கூடாது.
ஆமா, கோயிலேருந்து எந்த பொருளையும் எடுக்கக்கூடாது.
சரிங்க சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பிட்டோம். ஏமா எல்லாத்துக்கும் பாய் சொல்லி பாய்
ம். வணக்கம் வணக்கம்.
பாய்.